சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பழனி ஆண்டவரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் இன்று தாமதம் ஏற்படும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுமையாக இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்பட வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குழப்பங்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.